பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் பத்தாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று இரண்டு. இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு, நீ உன் அக்கிரமத்தினால் விழுந்தாய். வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அவரை நோக்கி, தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும், அப்பொழுது நாங்கள் எங்கள் உதடுகளின் காளைகளை செலுத்துவோம் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, எங்களை முற்றிலுமாக தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் என் ராஜா. ஆவியானவரே, உமக்கு மகிமை செலுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஆமென். தகப்பனே, சாலமோன் ராஜா உம்முடைய ஆலயத்தின் பிரதிஷ்டையின் பொழுது தகப்பனே ஆயிரம் சர்வாங்க தகன பலிகளை அவர் செலுத்தினாரே. ஆண்டவரே, இப்பொழுது இருக்கிற பிள்ளைகளாகிய நாங்கள் எங்கள் உதடுகளின் கா காளையாகிய ஸ்தோத்திர பலிகளினால தேவனுடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி நாங்கள் புகழ்ந்து பாடுகிறோம் ஆண்டவரே. ஆமீன் அப்பா. உம்முடைய திருநாமத்தை நாங்கள் அறிக்கையிடும் பொழுது கர்த்தர் இவைகளை சுகந்த வாசனையாய் நீர் ஏற்றுக்கொள்வீராக. தேவரீர் எங்கள் அக்கிரமங்கள் மீறுதல்களை மன்னிப்பீராக. கர்த்தாவே, உமக்கு மகிமை செலுத்துகிறோம் என் ராஜா. ஒவ்வொரு நாளும் தேவாதி தேவனாகி நாங்கள் உம்மை உயர்த்தத்தக்கதான கிருபை தாங்க. பின்மாற்றத்தில் இருக்கிற பிள்ளைகள் அவர்கள் எல்லோரும் மனம் திரும்பத்தக்கதான கிருபை தாங்க ஏசப்பா. அவருடைய எல்லா விதமான செயல்களை உணர்ந்து கர்த்தரிடத்திலே மன்னிப்பு பெற்றுக்கொண்டு ஆண்டவரே புதிய மனுஷனாய் புதிய மனுஷியாய் மாறி ஆண்டவரே உம்முடைய ரட்சிப்பை நித்தியமாய் சுதந்திரிக்க கர்த்தர் அருள் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. தகப்பனே, எங்களை தாழ்த்துகிறோம் என் ஆண்டவரே. இப்பொழுது எங்களை நாங்கள் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது எங்களுடைய மீறுதல்கள் குறைகள் குற்றங்களை மன்னிக்கிற தேவன் உண்டு. தேவரீர் இறங்கியருளும் ஆண்டவரே. நாங்கள் செய்ததையே திரும்ப செய்யாதபடிக்கு ஆண்டவரே எங்களை மன்னித்தருளும் அப்பா. எங்கள் பாவம் எங்கள் கண்களுக்கு முன்பதாக நிற்கும். கர்த்தாவே, தயவாய் இறங்குவீராக. இயேசுவின் ரத்தத்தினால எங்கள் ஒவ்வொருவரையும் கழுவி சுத்திகரித்து மாசற்றவர்களாய் தகப்பனே உமக்கு நாங்கள் ஸ்தோத்திர பலிகள் செலுத்தவும் ஜெபங்களை ஏறெடுக்கும் பொழுது மாத்திரமே அதை நீர் சுகந்த வாசனையாய் ஏற்றுக்கொள்வீர். ஆமீன் பிதாவே, ஹல்லேலூயா. எங்களுக்கு இரக்கம் பாராட்டுவீராக ராஜா. இவ்வேளையிலும் கூட எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு கணவன் மனைவி பிள்ளைகள் என்று கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. குடும்பங்களை ஆசீர்வதிங்க. குடும்பத்தின் தேவைகள் மிகுதி என் ஆண்டவரே. வருமானம் குறைவாயிருக்கும், ஆனா செலவுகள் அதிகமா இருக்கு தகப்பனே. இந்த நாட்களிலே ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகள் சந்திக்கப்படுவதாக. எத்தனையோ பேர் ஆண்டவரே லோன் எடுத்திருப்பாங்க, கட்ட முடியாதபடி சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆண்டவரே, நீர் தயவாய் இறங்குவீராக. இவ்வேளையில் இந்த வருமானத்தை இப்படி சமூகத்தில் நாங்கள் வைக்கிறோம். நீர் அதை ஆசீர்வதித்து ஆண்டவரே பலுகி பெருக கிருபை தர வேண்டும் ஜெபிக்கிறோம் அப்பா. திட்டம் பண்ணி குடும்பம் நடத்தக்கூடிய கிருபை நீங்க தாங்க ஆண்டவரே.
தேவையில்லாத செலவுகள், வீண் செலவுகளில் இருந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆமீன். என் தகப்பனே, சரீர சுகத்தையும் பலத்தையும் தேவன் அருள் செய்வீராக. ஆண்டவரே, இந்த நாட்களிலே நாங்கள் உட்கொள்கிற உணவு தண்ணி எல்லாம் ஆண்டவர் நீர் ஆசீர்வதித்தரல வேண்டும் என் தகப்பனே. எல்லா உணவுகளும் ஆண்டவரே மருந்தின் மூலியமா தயாரிக்கப்படும் பொழுது எங்களுக்கு பூரணமான சத்து கிடைப்பதில்லை ஆண்டவரே. அப்பா, வேளையில தாழ்த்துகிறோம் அப்பா. ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவீராக. பலவிதமான நோய்கள் வந்து தாக்குற காலம் இது ஆண்டவரே. நோய் எதிர்ப்பு சக்தியை ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நீங்க அருள் செய்யுங்க. அமீன். என் தகப்பனே, ஒவ்வொரு விவசாயிகளை நீர் ஆசீர்வதிங்க ஐயா. தகப்பனே இறங்குவீராக ஆண்டவரே. விளை நிலங்களை ஆசீர்வதிங்கப்பா. நீர் நிலைகளை நீங்க தொடுங்க, ஆசீர்வதிங்கப்பா. வறண்ட நிலங்கள் எல்லாம் செழிப்புண்டாகட்டும் என் தகப்பனே. ஆமீன். என் ஆவியானவரே, ஹல்லேலூயா. எங்கள் தேசத்தின் ஜனங்களுக்கு போக மீதம் உள்ளதை மற்ற தேசங்களுக்கு, பஞ்சத்துல இருக்கிற ஒவ்வொரு தேசத்துக்கும் நாங்கள் கொடுக்கத்தக்கதான ஒரு ஆசீர்வாதத்தை எங்களுக்கு அருள் செய்யுங்கப்பா. தேவரீர் இறங்குவீராக, இறங்குவீராக. உமக்கு நன்றி பலிகளை செலுத்துகிறோம். ஏழை எளிய பிள்ளைகளை நினைத்தருளுவீராக தகப்பனே. அப்பா பிதாவை தயவா இருங்கப்பா. ஒரு பொருள் வாங்கணும்னா கூட வாங்க முடியாதபடி சூழ்நிலை தவித்துக் கொண்டிருப்பாங்க. அவங்க கண்ணீரை நீர் துடைத்தருளும் என் தகப்பனே. அவங்க ஏக்கங்கள் எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. தெய்வாதி தேவன் இறங்கியருளுவீராக தகப்பனே. இவ்வேளையிலும் எங்கள் இந்திய தேசத்தை நீர் பாதுகாத்து கொண்டிருக்கிற தயவுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா பிதாவே, உமக்கு விரோதமான பாவங்கள் அருவருப்புகள் செய்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை தயவாய் இறங்கி தொடுங்கப்பா, ரட்சியுங்கப்பா. ஆமீன் தகப்பனே. ரட்சிக்க கூடுமானால் நீர் அவர்களை ரட்சித்தருளும், தண்டிக்க கூடுமானால் தண்டித்தருளும். உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. தகப்பனே, ஒவ்வொருவரும் மனம் திரும்பி ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் உம்முடைய சித்தம் ஆண்டவரே. உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எல்லை எங்கும் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்க தேசத்தின் பிரதமருக்காக, ஜனாதிபதிக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு ஸ்டேட் முதலமைச்சர்களுக்காக தேவ சமூகத்துல வரும் தகப்பனே, ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க. உம்முடைய வார்த்தைகளை வாசித்து ஆண்டவரை நீதிமொழிகள் எல்லாம் வாசிக்கும் பொழுது ஒரு தேசத்தை ஆளுகிறவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நீங்க சொல்லியிருக்கீங்கப்பா. அப்படியே அவங்க ஞானமாய் திட்டம் பண்ணி ஒழுக்கமாய் நடக்கக்கூடிய கிருபை அருள் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் இறங்குவீராக. மக்களுக்கு நன்மையை செய்யத்தக்கதான மனப்பான்மை உங்களுக்கு கொடுங்கப்பா. ஆமீன் அப்பா. தகப்பனே, நியாயத்தீர்ப்பு நாளில ஒவ்வொருவரும் நீர் தனித்தனியாக நியாயம் விசாரிப்பீரன் ஆண்டவரே. அப்பொழுது அவங்க செய்த தவறுகள் மீறுதலுக்காக தண்டனை நிச்சயம் உண்டு. அதை உணர்ந்தவர்களாக மனம் திரும்பி தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பத்தக்கதான கிருபை தாங்க. ரட்சிப்பை தேவன் அருள் செய்யுங்க இயேசப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே. உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும், யுத்தங்கள் ஓயட்டும் என் தகப்பனே. இஸ்ரேலை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா ஆண்டவரே. பாலஸ்தீன்காக, ஈரான்காக ஜெபிக்கிறோம். உக்ரைன், ரஷ்யா, லெபனனுக்காக ஜெபிக்கிறோம். சிரியாக்காக ஜெபிக்கிறோம் என் ஆண்டவரே. தகப்பனே, உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. தெய்வாதி தேவன் எல்லா இடங்களிலும் உம்முடைய எழுப்புதல் வருவதற்காக நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே. ஆமீன் அப்பா. நீர் விரும்புகிற அந்த எழுப்புதல் தீ எல்லா இடத்திலும் பரவட்டும் என் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அக்கினி ஜுவாலையாய் எடுத்து நீங்க பயன்படுத்துங்கப்பா.
தகப்பனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜெபிக்கிற பிள்ளைகள் எழும்பட்டும் என் ஆண்டவரே, சுவிசேஷர்கள் எழும்பட்டும் என் ஆண்டவரே. அவர்களுக்கான பாதுகாப்பை அருள் செய்யுங்கப்பா. ஆமீன் என் தகப்பனே. எந்தெந்த இடங்களில் வார்த்தைகள் விதைக்கப்படுகிறதோ ஆண்டவரே, முப்பதும் அறுபதும் நூறுமாய் பலன் தர வேண்டும் என் தகப்பனே. ஆமீனப்பா. அல்லேலூயா ராஜா. அந்த இடத்திலே களைகளை பிசாசு விதைக்காதபடி நீர் காத்துக்கொள்ளுங்க, வேலி அடைங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க தகப்பனே. உமக்கு மகிமை செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் தேவ சமூகம் எங்களுக்கு முன் செல்லட்டும். உம்முடைய நன்மைகள், கிருபைகளை, பாதுகாப்பை நாங்கள் சுதந்திரிக்க கிருபை தாரும். எங்களையும் எங்கள் குடும்பங்கள், எங்கள் சந்ததியும் தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கின்றோம் ஆண்டவரே. உம்முடைய ஊழியங்களை நீர் பொறுப்பெடுத்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. நீங்க ஆலோசனை கொடுங்கப்பா. ஆமே, நீர் வழிநடத்தும் என் தகப்பனே. உமக்கே மகிமை உண்டாவதாக. எல்லாம் வல்ல மீட்பெரும் இரட்சகரும் ஆகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.